Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சோபகிருது வருஷம் கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாவாகிய நானும் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கார்த்திகை அப்படின்றது எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க 17/11/2023 வெள்ளிக்கிழமை காலையில் சுமார் 9:22 சூரிய பகவானானவர் துலா ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு மாறுறாரு. நம்ம இதை கார்த்திகை மாதம் அப்படிங்கிறோம். இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குது அப்படின்றத கோல்சாரம் இன்றைக்கி என்ன நிலையில் இருக்குது அப்படின்றத சொல்லுவோம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், அதுக்கு அடுத்தது கன்னியில் பார்த்தோம்னாக்க சுக்கிர பகவானும் கேது பகவானும், விருச்சிகத்தில் சூரியனும் செவ்வாயும் புத பகவானும், இதை தவிர பார்த்தோம்னாக்க சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சி மகரத்தில் இருக்கார். இதை தவிர மீனத்தில் ராகு பகவான் இருக்கிற இந்த பொசிஷனில் நம்மளுடைய கார்த்திகை மாதம் பிறக்குது. இப்போ இந்த கார்த்திகை மாதம் பிறக்கிறதுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சில விசேஷ தினங்களும் இருக்குது. பொதுவாகவே கார்த்தி அப்படின்னு சொல்லும் பொழுது கார்த்திகை தீபத்தை பற்றி நம்ம முழுசாக பேசுவோம். கார்த்திகை தீபம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். திருவண்ணாமலை தீபம் அப்படின்றது, பரணி தீபம், கார்த்திகை தீபம், இது எல்லாமே வந்து தீப திருநாள்களாகவே வந்து இந்த ஐப்பசி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தீப திருநாள் முடிஞ்சதுக்கு அப்புறத்துலேருந்து கார்த்திகை மொத்தமே வந்து தீபத்தின் கொண்டாட்டமாகவே இருக்கும். இதை தவிர வந்து சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிறவா இந்த காலகட்டத்தில் போட்டுக்கலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் சபரிமலையில் மாலை போட்டுண்டு அந்த ஃபாரஸ்டெல்லாம் கடந்து போய் காடுகள் மூலியமாக போய் ஐயப்பனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரக்கூடியது, விரதம் இருந்து 48 நாள் விரதம் இருந்து மாலை போட்டுண்டு விரதம் இருந்து ஒரு ஒரு நாளும் வந்து ரெண்டு ரெண்டு தரமாவது குளிச்சுட்டு சரணம் சொல்லி இந்த மாதிரியான விசேஷங்கள் பண்ணக்கூடியதும் ஆன்மீகம் தழைத்து ஓங்கக்கூடிய காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் வருது. இதுதான் வந்து ரொம்ப விசேஷம். இதில் பார்த்தாலேயானால் வாஸ்து நாளும் வருது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் அப்படின்றது வந்து 17/11/2023 அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. இந்த வாஸ்து நாள் 24ஆம் தேதி வருது. 24/11/2023 வந்து வாஸ்து நாளாக வருது. வாஸ்து பகவான் கண்விழிக்கும் நேரத்தில் எந்த ஒரு விஷயங்களும் பூஜை போடுறது, அடிக்கோல் போடுறது, கடைக்கால் நோண்டுறது, புதுசாக வீடு மனை கட்டுறது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடிய காலகட்டம் ஒரு 36 நிமிஷம். கடைசி 36 நிமிஷம்னு சொல்லக்கூடியது 10:54லேருந்து 11:30 வரலும் அன்றைக்கி இருக்குது. இந்த காலகட்டத்துக்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதனால் வாஸ்து புருஷன் கண் விழிக்கிற நேரம் அந்த 24/11 அன்னைக்கு ரொம்பவும் முக்கியம். இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியை வந்து முடவன் முழுக்கு அப்படின்னு கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னா முடவன் வந்து பெருமாள், அதாவது காவிரி நதியில் நீராடுறதுக்கு வரும்பொழுது அவனால் வர முடியல. அடுத்த நாள் காத்தால சூரிய உதயம் ஆகிடுறது, கார்த்திகை 1ஆம் தேதியும் பிறந்துடுறது. அதனால் வந்து பெருமாளே நான் வந்து காவேரியில் குளிக்கிறதுக்கு வரும்போது இப்படி ஆயிடுத்தே, எனக்கு வந்து காவேரி இது வராதா அப்படின்னு துலாஸ்தானம் கிடைக்காதான்னு கேட்கும்பொழுது இந்த ஒரு நாள் உனக்குன்னு வந்து நான் அந்த துலாஸ்தானத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி பெருமாள் வந்து அவனை ஆக்கிரமிச்சுக்கிறார். அதனால் வந்து அந்த முடவன் முழுக்குன்னு சொல்லக்கூடியது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு எல்லா வருடங்களும் அது உண்டு. அதனால் 1ஆம் தேதி அன்னைக்கும் வந்து கார்த்திகை, அதாவது துலா மாதத்தினுடைய துலா ஸ்நானத்தை கண்டினியூ பண்ணலாம். அதன் மூலியமாக காவேரி எல்லா ஜலங்களிலும் இருக்க மாதிரியும் அவர் வந்து குளிக்கிறதுனால கண்டிப்பாக பெருமாள்கிட்ட ஐக்கியமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பரணி தீபம் 25/11, கார்த்திகை தீபம் வந்து 26/11. இதை தவிர இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன் அப்படின்றதையும் பார்ப்போம், என்னென்ன எளிய பரிகாரங்கள்னு பார்ப்போம். அதை தவிர வந்து எந்தெந்த நாட்களை நம்ம வந்து அதாவது அந்த நாட்களில் முயற்சி எடுக்காமல் சில நாட்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதாவது சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை சோபகிருத்த வருஷம் கார்த்திகை மாதம் 17/11/2023 உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம்.
கும்பராசி நேயர்கள், அதாவது அவிட்ட நட்சத்திரம் 3, 4 பாதமும், சதய நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் 1, 2, 3 பாதங்களும் கொண்டது கும்பராசி. இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ராசியினுடைய அதிபதியாகியவர் 12ஆம் இடத்துல ஆட்சி பெறத்தோடு இருக்கார். இன்னும் இந்த கார்த்திகை மாதம் முடிஞ்சு ஒரு 10-15 நாள் ஆணுச்சுன்னா அவர் வந்து உங்களுடைய ராசிக்கே வந்துடுறார். அப்போ ராசிக்கே இப்போ வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அவருக்கு வந்து வெளிநாடு வெளியூர் பயணங்கள்லாம் வெளியூர்களில் தொடர்பு இருந்து தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் நல்ல லாபத்தை ஈட்டி தரக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் 11ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் 3 பேரும் இருக்கிறதுனாலையும் அவர் ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்கிற காரணத்தினாலையும் அந்த ராகு வந்து வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார். அந்த வாக்குஸ்தானத்தினுடைய அதிபதி யாருன்னு கேட்டால் குரு. அவர் 3ஆம் இடத்துல போய் இருக்கார். அப்போ தைரியஸ்தானம் வீரியஸ்தானத்தில் போயிருக்கார். அப்போ உங்களுடைய வாக்குகள் வந்து நீங்கள் வந்து கவனமாக பேசணும், வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. அதேமாரி கோபமும் படக்கூடாது. அதுமாரி இருந்து நீங்கள் தொழில் பண்ணீங்கன்னா தொழில் வந்து நல்ல முன்னேற்றமான காலத்துக்கு வரக்கூடிய நேரம் இது. ஆக இது அதேமாரி உங்களுக்கு 9ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான், 10ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். இந்த 9, 10 கூடையவர்களும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியாகிய சூரியன் எல்லாருமே வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த 11ஆம் இடத்துல இருக்கிறது வந்து மிக மிக சிறப்பு. அப்போது ஆட்சி பெற்ற செவ்வாய், 9 குடையவர் அவர் வந்து சுக்கிர பகவான், அவர் 9ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போது 8ஆம் இடத்து அதிபதியும் சூரியனும் அங்கே இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய காலமாக அமையக்கூடிய காலம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
ஐயா நல்லா தெளிவாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொன்னீங்க. கும்பராசியை பொறுத்தளவுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் 10ஆம் இடமான ஜீவனஸ்தானாதிபதியான அங்காரகன் சொந்த இடத்துல மிக மிக வலுவாக இருக்கிறார். இதை தவிர சப்தமாதிபதியான சூரியன் வலுவாக இருக்காரா? வலுவாக இருக்கார். அதுக்கு அடுத்தது ராசிக்கு 12ல் சனி பகவான் ஆட்சி பெற்று கொஞ்ச நாளைக்கு தான் அவர் அங்கே இருக்க போகிறார். அப்போ உங்களுடைய 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம் வலுக்குது. அப்போ ஜீவனஸ்தானம் வலுக்கும் பொழுது இதுவரை வேலைக்காக திண்டாடிக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு, கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது 7, 10 தொடர்பு வரது அப்படின்றது மனைவியின் மூலியமாக பெரிய வேலைகள் கிடைக்கக்கூடிய, பெரிய பொருளாதார உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக உண்டு. அதே போல் பார்ட்னர், நல்ல பார்ட்னர் அமைஞ்சு அவங்க மூலியமாக வருமானம் கிடைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எப்போதுமே மனசில் ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டு இருக்கும். நம்ம எத்தனை நாள் தான் அடுத்தவனுக்கு அடிமையாக வேலை பார்த்துட்ருக்கு, நாமளும் ஒரு சுயதொழில் தொடங்கலாமா அப்படின்னு நினைக்கிற கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் சுயதொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக, மிக மிக அதிகம். இதை தவிர பிரகஸ்பதியான குரு 3ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டமாக, தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள். நீங்கள் சொல்கிறது அத்தனையும் ஜெயமாகக்கூடிய காலகட்டமாக, ஜெயமாகக்கூடிய காலகட்டம். ஏன்னா வாக்குஸ்தானாதிபதியே 3ஆம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்துக்கும் அதிபதியாக போயிட்டார். வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கார். அந்த ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு, அது கோதண்ட ராகு. அப்போ சொன்ன சொல் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள், சொன்ன செயல் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். அப்போ உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கைகள் கூடி எதிர்பாராத பண வரவுகளும் எதிர்பாராத பொருள் வரவுகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. சரி, இதுக்கப்புறம் இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் என்னென்ன நற்பலன்களை தரும் அப்படின்றது நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். எப்படி அப்படின்னா, ஏழாம் இடத்துல வந்து ஏழாம் இடம் வந்து குருவினால் பார்க்கப்படுறதுனாலையும், சுக்கிரன் வந்து 30/11 அன்னைக்கு 9ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று போகிறதுனாலையும், குருவின் பார்வையில் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக திருமணத்திற்கு யோகம் வந்தாச்சு. அதனால் திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கும் கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தை மாதத்தில் கல்யாணம் டேட் ஃபிக்ஸ் ஆகிடும் இப்போது. அதுக்கப்புறம் தை மாதத்தில் கல்யாணம் ஆகிடும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் திக்பலம் பெற்று சூரிய பகவானும் செவ்வாயும் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா திக்பலம்ன்றது வந்து ஆட்சி பலத்திற்கு இணையாக, அதாவது உச்சம் ஆட்சிக்கு இணையாக இருக்கக்கூடிய பலம், அதாவது ஷட்பலங்களை சொல்லுவாள். அதில் வந்து திக்பலம்ன்றது வந்து மிகப்பெரிய விஷயம். அந்த திக்பலத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் என்ன வரும் அப்படின்னா, மருத்துவத்துறையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இந்த மாதத்தில் வந்து கும்பராசியில் இருக்கிறவாளுக்கு மருத்துவத்துறையில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கெமிக்கல் துறை, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில் ஸ்தானத்தில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். இதை தவிர உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துக்கு போயிடுறார். 11ஆம் இடத்துக்கு 30ஆம் தேதி அன்னைக்கு போகிறார். அதனால் 8, 11 சம்மந்தப்படுறது. 12ஆம் இடம் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கார். ஷார்ட் ட்ரிப் வந்து வெளிநாடு போயிட்டு வருவீங்க. ஏன் ஷார்ட் ட்ரிப்பு? ஏன் மொத்தமாக போகக்கூடாதா? 12ஆம் இடம் வந்து சுபப்படாமல் சனி பகவானால் இருக்கிறதுனால, அவர் இயற்கை பாபின்றதுனால உங்களுக்கு வந்து ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 8ஆம் அதிபதியும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் போய் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5ஆம் அதிபதியான புத பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே வந்து சேரும் இப்போ. அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ராகு பகவான் 2ஆம் இடத்தில் இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் படபடப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். பேச்சில் படபடப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். வேகமாக செயல்கள் பண்ணும். பேச்சில் ரொம்ப வேகமாக இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருந்து சாதிக்கிறது தான் ரொம்பவும் நல்லது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் 3ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தையும் பார்க்குறார், 9ஆம் இடத்தையும் பார்க்குறார், 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். இது எல்லாமே சுபத்துவம் அடையிறது. இதை தவிர 11ஆம் இடத்துல புத பகவான் வர்றது அதீத சுபத்துவம் மாறுது. அதனால் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் இதுவரையிலும் நீங்கள் பார்க்க முடியாத அளவுக்கு லாபத்தை உங்களுடைய வாழ்நாளில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.
சரி, இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும்னு சொன்னதுனாலையும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால செலவுகளை கொஞ்சம் அதிகமாகவே பண்ணுவீங்க. எவ்வளோதான் வருமானம் இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் அதிகமாகவே பண்ணக்கூடிய காலகட்டமாக இப்போ இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறது எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம். அதை தவிர வந்து உங்களுடைய முயற்சிகளை எந்தெந்த நாட்கள் தள்ளி போடணுன்றதையும் கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போது ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு 30/11/2023 அன்னைக்கு வரப்போகிற சுக்கிர பகவான் ஆட்சி நிலை பெறார். அப்போ 9 கூடையவர் 9லையும் 10 கூடையவர் 10லையும் இருக்கிறது வந்து மிகச்சிறப்பு. அந்த 10 கூடையவர் வந்து சூரியனுடைய பலத்தோடு இருக்கிறது அதை விட சிறப்பு. அப்போ எல்லா சிறப்புகளும் அடைஞ்சிருக்கிறதுனால லாபங்கள் அதிகமாக குரு பகவானும் அந்த சுக்கிர பகவானை 9ல் இருக்கிற சுக்கிர பகவானை பார்க்குறார். அப்போ குரு சுக்கிரன் சமசப்தம பார்வையில் பார்க்குற காரணத்தினாலையும், ரெண்டாவது வந்து ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து அவர் வந்து ஒரு குறுக்கு வழியிலையும் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியவும் காமிப்பார். ஆக அபரிமிதமான யோகத்தை பெறக்கூடிய காலமாக இந்த சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு வர்றது போது அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படின்னே சொல்லலாம். ஆக இந்த மாதம் கார்த்திகை மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமான கிரக சஞ்சாரங்கள் இருக்கிறது. அதனால் நன்மையே பயக்கும். இப்போது இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 6/12/2023 புதன்கிழமை காலையில் ஒரு 10:15 மணிக்கு தொடங்குது. அது வந்து 7ஆம் தேதி 7/12/2023 வியாழக்கிழமை, 8/12/2023 வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள்லாம் இருக்கிறது. இந்த நாட்களில் வந்து நீங்கள் வந்து வெளியூர் வெளிநாடு பயணங்கள் பண்ண வேண்டாம். அதே மாதிரி புதிதான தொழில்கள் புதிதாக செய்யக்கூடியதுகள் எதுவும் செய்ய வேண்டாம். அப்போ இந்த ரெண்டையும் தவிர்க்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் வயசில் பெரியவங்ககிட்ட போய் கேட்டாலே சந்திராசிரம தினமாக இருக்குது, இன்றைக்கி நான் இதை செய்யணும், அதனால் என்ன பண்ணலான்னு கேட்டால் அதுக்கு சில விவரங்கள் சொல்லுவாங்க பெரியவங்க. இல்லைன்னா எங்களை மாதிரி ஆளுங்களை வந்து பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை கோயிலில் இருக்கிற குருக்கள் பூசாரிகள் இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்டையும் போய் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆக அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டு அதுக்குண்டானது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்துக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த வேலைகளை நீங்கள் பார்க்கலாம். அதுதான் நல்லது. அதே போல் உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகளோ புத்திகளோ அந்தரமோ சூட்சமமோ இதெல்லாம் சரியில்லாத பட்சத்தில் இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் கூட நடக்காமல் போயிடலாம். அதுக்கு என்ன செய்தால் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க தெளிவாக சொல்லுவாங்க.
ஐயா விரிவாகவும் விளக்கமாகவும் தெளிவாகவும் சந்தோஷமாகவும் சொன்னீங்க. இப்போ கும்பராசியை பொறுத்தளவுக்கு அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரம் கொண்டிருக்கிறவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க நாங்கள் சொன்ன நற்பலன்களை அளிக்கிறத குறைவாக இருக்கும். அப்போ அந்த நற்பலன்கள் குறைவாக இருந்துச்சு அப்படின்னாக்க எந்த கிரகத்தினால ப்ராப்ளமோ அவங்கள்ட்டையே சரணாகதி. சரணாகதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவானுக்கு உண்டான கோயில் அப்படின்றது திருநள்ளாறு. இது காரைக்கால்லேருந்து 7 கிலோமீட்டரில் இருக்குது. ஒரு முறை திருநள்ளாறு இந்த கார்த்திகை மாதத்தில் சென்று வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகள் ஓயுமா? ஓயும். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக நம்ம காப்பாற்றப்படுவோம். சரி, எனக்கு அவ்வளோ தூரம் திருநள்ளாறு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏதாவது லோக்கல்லையே ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாக்க இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ தினங்களில் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் நந்தீஸ்வரனுக்கும் ஈஸ்வரனுக்கும் பால் பன்னீர் இளநீர் வாங்கி கொடுத்து அதை சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, எனக்கு கோயிலுக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாக்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனிக்கிழமை சனிக்கிழமை 6 to 7 ஹோரையில் சிவனுடைய பாடல்களை போட்டு கேட்டுட்டு வந்தீங்கன்னாலும் இந்த பிரச்சனைகள் போகுமா? போகும். ஏன் சாமி சிவனோட பாடல்கள்? சனி ஈஸ்வரன் அவருக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கிறது. அதனால் ஈஸ்வரனை வணங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். ஸோ இப்போ இந்த கும்பராசியை பொறுத்தளவுக்கு கார்த்திகை மாதத்தில் என்னென்ன நல்ல பலன்கள் என்னென்ன தீய பலன்கள் அப்படின்றத ஒரு தீர்வாக, அதை அப்படின்றது கன்க்ளூஷனாக கொடுக்க போகிறது நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கார்த்திகை மாதத்தில் பார்த்தீர்களேயானால் கும்பராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் உண்டு, திருமண பாக்கியம் உண்டு. 30/11க்கு மேலே தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி, பணவரவில் நல்ல ஒரு ஏற்றம். ஆனால் உடல் நலத்தில் ஜாகிரதை இருக்கணும். ஏன்னா ஏழரை சனி நடக்கிறது. 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால படபடப்பு அதிகமாகும். தொழிலில் ஸ்ட்ரெஸ் லோடு ரொம்ப அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.